ஹலோ வியூவர்ஸ், இந்த பதிவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சீனாவுக்கு சவால் தரும் இந்தியாவின் ரூபாய் எழுபத்தி நான்காயிரம் கோடி திட்டம் என்ன, அதற்கு எதிர்ப்பு ஏன் என்பதை பத்தின பல முக்கியமான தகவலை தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். அந்தமானை ஒட்டி இருக்கும் கிரேட் நிக்கோபார் தீவுகளில் இந்தியா மேற்கொள்ள இருக்கும் திட்டங்களால் அங்கு உள்ள பழங்குடி இனம் அழிந்துவிடும் என அச்சம் தெரிவிக்கப்படுகிறது. கிரேட் நிக்கோபார் தீவுகளில் இந்திய அரசாங்கம் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் மதிப்புள்ள திட்டங்களை செயல்படுத்த உள்ளது. இந்த திட்டங்கள் மூலம் கிரேட் நிக்கோபார் தீவுகள் வளர்ச்சி அடையும் என இந்திய அரசு கூறுகிறது. ஆனால் இந்த திட்டத்தால் கிரேட் நிக்கோபார் தீவுகளில் வாழும் ஷோம்பென் பழங்குடி சமூகம் அழிந்துவிடும் அபாயம் இருப்பதாக நிபுணர்கள் எச்சரிக்கை விடுகின்றனர். இந்த நிலையில் அந்த தீவுக்கு இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு செவ்வாய்க்கிழமை அன்று பயணம் மேற்கொண்டார். இந்தியாவின் இந்த தொலைதூர தீவு கப்பல் போக்குவரத்திற்கான ஒரு முக்கிய மையமாகவும் பிரபலமான சுற்றுலா தலமாகவும் விரைவில் மாறு மாறும் எனவும் அதிகாரிகள் கூறுகின்றனர். இந்த மாத தொடக்கத்தில் முப்பத்தி ஒரு நிபுணர்கள் குடியரசுத் தலைவர் முர்முவுக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் கிரேட் நிக்கோபரின் தெற்கு பகுதியை இந்தியாவின் ஹாங்காங்காக மாற்ற திட்டத்தால் ஷோம்பென் பழங்குடியினர் ஒரு இனப்படுகொலையை எதிர்கொள்ளும் அபாயம் உருவாகி உள்ளது என்று எச்சரித்து உள்ளனர். இந்த கடிதம் உலகின் முக்கியமான செய்தித்தாள்களில் தலைப்பு செய்தியாக மாறினாலும் கூட இந்திய அரசாங்கம் அதன் திட்டங்களை மறுபரிசீலனை செய்ய தவறவிட்டதோ என்ற அச்சமும் இருக்கிறது. இந்தியாவின் குடியரசுத் தலைவராக முர்மு இருக்கிறார். ஆனால் அவருக்கான அதிகாரங்களை அவர் பயன்படுத்துவதில்லை. குடியரசுத் தலைவர் முர்முவின் வருகை கிரேட் நிக்கோபர் மெகா திட்டத்தை அரசாங்கம் விரைவில் நிறைவேற்றுவதற்கான ஒரு சமிக்கை என்றால் அது ஷோம்பென் பழங்குடி மக்களுக்கான ஒரு சாவு மணியாகத்தான் பார்க்க வேண்டும் என்று சர்வைவல் இன்டர்நேஷனல் என்ற மனித உரிமை அமைப்பின் செய்தி தொடர்பாளர் தெரி எச்சரிக்கை விடுத்துள்ளார். சர்வைவல் இன்டர்நேஷனல் அமைப்பின் கருத்துப்படி நூறு முதல் நானூறு என்ற எண்ணிக்கையில் தீவின் மலைக்காடுகளில் வாழும் நாடோடி வேட்டைக்காரர்கள் தான் இந்த ஷோம்பென் பழங்குடியினர். மொத்த நிக்கோபார் மற்றும் அந்தமான் தீவுகளின் அழிவின் விளிம்பில் இருக்கும் ஐந்து பழங்குடியினரில் ஷோம்பென் இனமும் ஒன்று. மேலும் ஷோம்பென் இனத்தவர்களில் மிக சிலரோ வெளி உலகத்துடன் தொடர்பு கொண்டு உள்ளனர். இதற்கு முக்கிய காரணம் கிரேட் நிக்கோபார் தீவின் குறைவான மக்கள் தொகை. இந்திய பெருங்கடலின் ஒரு பகுதியாக இந்தியாவிலிருந்து நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த தீவில் எட்டாயிரம் சாதாரண மக்கள் மட்டுமே வாழ்கின்றனர். இருப்பினும் அரசாங்கத்தின் ஒன்பது பில்லியன் டாலர் திட்டத்தின்படி ஒரு புதிய நகரம், கப்பல் துறைமுகம், சர்வதேச விமான நிலையம் மற்றும் மின் உற்பத்தி நிலையம் கட்டப்பட்ட பிறகு ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் இந்த தீவிற்கு வருவார்கள் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. தீவின் இருப்பிடத்தை சுட்டிக்காட்டி சர்வதேச கப்பல் வர்த்தகத்தை பயன்படுத்திக் கொள்ள இதுதான் சரியான இடம் என்று வாதிடுகிறது அரசு தரப்பு.
பிராந்தியத்தில் வளர்ந்து வரும் சீனாவின் செல்வாக்கை எதிர்க்கவும் இது உதவும் என்பதை தனியாக குறிப்பிட தேவையில்லை. மேலும் இந்தியாவின் துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வழிகள் அமைச்சகத்தால் பகிரப்பட்ட ஒரு விளம்பர வீடியோவில் புதிய துறைமுகத்திற்கு பின்னால் வானளாவிய கட்டிடங்களும் பிரம்மாண்ட சுற்றுலா விடுதிகளும் இருப்பது போன்று சித்தரிக்கப்பட்டுள்ளது. புதிய கப்பல் துறைமுகம் மற்றும் பிற கட்டுமானங்கள் கிரேட் நிக்கோபரின் தற்போதைய மற்றும் எதிர்கால தலைமுறைகளின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் என்றும் அந்த வீடியோ கூறுகிறது. ஆனால் இந்த புதிய திட்டங்கள் ஷோம்பேன் மக்கள் வாழும் மற்றும் வேட்டையாடும் நிலங்களை அபகரித்துக் கொள்வதோடு மட்டுமல்லாமல் சாதாரண மக்களும் அவர்கள் தொடர்பு கொள்ளும் அபாயத்தையும் அதிகரிக்கும் என்று சர்வைவல் இன்டர்நேஷனல் அமைப்பு கூறுகிறது. மனிதர்களுடனான எந்த ஒரு தொடர்பும் பழங்குடியினர்களுக்கு ஆபத்தாக அமையும் என எச்சரிக்கின்றனர் சவுத்தாம்ப்டன் பல்கலைக்கழகத்தின் தலைமையிலான வல்லுநர்கள். அவர்கள் எழுதியுள்ள கடிதத்தில், ஒரு எளிய மனித தொடர்பு ஏற்பட்டால் கூட அந்த இன மக்களை மக்கள் தொகை வீழ்ச்சியை சந்திப்பது உறுதி. ஏனெனில் ஷோம்பேன் பழங்குடிகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாகவே உள்ளது. மனிதர்களிடமிருந்து பரவும் சாதாரண நோய்கள் கூட மிகவும் ஆபத்தாக மாறும் என்றும் கூறியுள்ளார்கள். மனித தொடர்பு ஏற்படாவிட்டாலும் கூட தீவின் புதிய வளர்ச்சியின் தாக்கம் அந்த பழங்குடியினரிடையே ஒரு கூட்டு மனநல முறிவை ஏற்படுத்தக்கூடும். அரசாங்கத்தின் அறிக்கை கூட அவர்கள் வசிக்கும் இயற்கையான சுற்றுச்சூழல் அமைப்பில் ஏதேனும் இடையூறு அல்லது மாற்றம் ஏற்பட்டால் அது அவர்களின் இருப்புக்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்தலாம் என்பதையும் ஒப்புக்கொள்கிறது. மற்ற குழுக்களிடமிருந்து ஷோம்பேன் பழங்குடிகள் பற்றி எச்சரிக்கைகள் மட்டுமல்லாது தீவின் தனித்துவமான சூழலியலுக்கும் சேதம் ஏற்படக்கூடும் என்பதை வலியுறுத்தியும் கூட இந்த ஆண்டின் பிற்பகுதியில் கிட்டத்தட்ட அரசாங்கம் முன்னெடுத்து செல்லும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஷோம்பேன் இனத்தை காப்பாற்றுவதற்காக இந்த கொடிய திட்டம் கைவிடப்பட வேண்டும் என்று தாங்கள் தொடர்ந்து குரல் கொடுத்து வருவதாக சர்வைவல் இன்டர்நேஷனல் மனித உரிமை அமைப்பின் செய்தி தொடர்பாளர் கூறினார். தீவிற்கு பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய இந்த மாற்றத்திலிருந்து ஷோம்பேன் பழங்குடியினர் தப்பி பிழைக்க எந்த வழியும் இல்லை. அவர்களின் ஒரே வீடு இந்த தீவுதான். இந்த மாற்றம் தவிர்க்க முடியாதது என்று அதிகாரிகள் தெளிவாக எச்சரித்து உள்ளனர் என்று அவர் கூறியிருக்கிறார். மேலும் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்தியாவின் தேசிய கடல் ஆமை செயல் திட்டம் கிரேட் நிக்கோபார் தீவின் தென்கிழக்கு கடற்கரையில் உள்ள கலாத்தியா விரிகுடாவில் இந்தியா இந்தியாவின் முக்கியமான கடல் ஆமை வாழ்விடங்களில் ஒன்றாக குறிப்பிடப்படுகிறது. கலாத்தியா ஆற்றின் இருபுறமும் உள்ள கடற்கரைகள் உலகின் மிகப்பெரிய கடல் ஆமையான லெதர்பேக் ஆமைக்கு வட இந்திய பெருங்கடலில் உள்ள மிக முக்கியமான கூடு கட்டும் இடமாகும். துறைமுகங்கள், ஓய்வு விடுதிகள் மற்றும் தொழிற்சாலைகள் கட்டுதல் உள்ளிட்ட கடலோர மேம்பாட்டு திட்டங்கள் ஆமைகளுக்கு பெரும் அச்சுறுத்தலாக இருப்பதாக செயல் திட்டம் கூறுகிறது. மேலும் மரங்களின் மறைவு தீவில் உள்ள தாவரங்கள் மற்றும் விலங்கினங்களை மட்டும் பாதிக்காது. இது கடலில் அதிக ஓட்டம் மற்றும் வண்டல் படிவுகளுக்கு வழிவகுக்கும். இது அந்த பகுதியில் உள்ள பவளப்பாறைகளையும் பாதிக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு பழங்குடியினரின் பழங்குடியின பழங்குடியினரின் அந்தமான் மற்றும் நிக்கோபார் பாதுகாப்பு விதியின் கீழ் ஜிஎன்ஐ ஒரு பழங்குடியினர் காப்பகமாக நியமிக்கப்பட்டுள்ளது.
தீவில் இரண்டு தனிமைப்படுத்தப்பட்ட மற்றும் பழங்குடியினரின் தாயகமாக உள்ளது, ஷோம்பென் மற்றும் நிக்கோபரிஸ் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக. ஜிஎன்ஐ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் உயிர்கோள காப்பகமாக அறிவிக்கப்பட்டது மற்றும் இரண்டாயிரத்தி பதிமூன்றில் யுனெஸ்கோவின் மனித மற்றும் உயிர்கோள திட்டத்திலும் சேர்க்கப்பட்டது. மேலும் இது நுண்ணிய வாழ்விடங்களின் இணையற்ற வரிசையை கொண்டுள்ளது. மணல் மற்றும் பாறை கடற்கரைகள், விரிகுடாக்கள் மற்றும் தடாகங்கள், சதுப்பு நில சமூகங்களை கொண்ட கரையோர திட்டுக்கள், பசுமையான மற்றும் வெப்பமண்டல காடுகள் மற்றும் பல. இந்த வாழ்விடங்கள் கடல் விலங்குகள், ஊர்வன பறவைகள், பாலூட்டிகள், மரங்கள், ஃபெரான்கள், பூச்சிகள், ஓட்டு மீன்கள் மற்றும் நீர்வீழ்ச்சிகள் உட்பட பல உயிரினங்களும் இங்கு இருக்கின்றன. இவற்றில் பல நிக்கோபரி மெகாபோட் போன்றவை ஜிஎன்ஐக்கு சொந்தமானவை மற்றும் உலகில் வேறு எங்கும் காணப்படவில்லை. கிரேட் நிக்கோபர் மற்றும் அந்தமான் மற்றும் நிக்கோபர் தீவுகளின் தெற்கே தொள்ளாயிரத்தி பத்து சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டுள்ளது. அந்தமான் மற்றும் நிக்கோபர் தீவுகள் கிழக்கு வங்காள விரிகுடாவில் உள்ள சுமார் எட்நூத்தி முப்பத்தி ஆறு தீவுகளின் தொகுப்பாகும். இவற்றில் இரண்டு குழுக்களும் நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் அகலமுள்ள பத்து டிகிரி கால்வாயால் பிரிக்கப்பட்டு உள்ளன. கால்வாயின் வடக்கே அந்தமான் நிக்கோபர் தீவுகளும் தெற்கில் நிக்கோபர் தீவுகளும் அமைந்துள்ளன. மேலும் கிரேட் நிக்கோபர் தீவின் தெற்கு முனையில் உள்ள இந்திரா பாயிண்ட் இந்தோனேஷியா தீவு கூட்டத்தின் வடக்கு தீவில் இருந்து நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்தியாவின் தென்கோடியில் உள்ளது. தீவு தனித்துவமான மற்றும் அச்சுறுத்தப்பட்ட வெப்பமண்டல பசுமை மாறா காடுகளின் சுற்றுச்சூழல் அமைப்புகளை கொண்டுள்ளது. இந்த பகுதி அதன் வளமான பல்லுயிர் பெருக்கத்திற்கு பெயர் பெற்றது மற்றும் பல அரிய மற்றும் உள்ளூர் இனங்களையும் வளர்க்கிறது வளர்க்கிறது. உள்ளூர் இனங்களில் பதினோரு வகையான பாலூட்டிகள், முப்பத்தி இரண்டு வகையான பறவைகள், ஏழு வகையான ஊர்வன மற்றும் நான்கு வகையான நீர்வீழ்ச்சிகளும் உள்ளன. இவற்றில் நன்கு அறியப்பட்ட நண்டு உண்ணும் மக்கள், நிக்கோபர் ட்ரீ, நிக்கோபர் மெகாபோட் ஆகியவை உள்ளூர் மற்றும் அல்லது அழிந்து வரும் நிலையில் உள்ளன. இது அறுநூத்தி ஐம்பது வகையான ஆஞ்சியோஸ்பெர்ம்கள், ஃபெர்ரான்கள், ஜிம்னோஸ்பெர்ம்கள் மற்றும் பிரயோபைட்டுகள் போன்றவற்றின் தாயகமாகும். கிரேட் நிக்கோபரின் மிகவும் தனித்துவமான அம்சங்களில் ஒன்று கலாத்திய விரிகுடா லெதர்பேக் ஆமைகளின் கூடு கட்டும் இடமாகும். தீவின் முதன்மையான மனிதர்கள் ஷோம்பென் மற்றும் நிக்கோபரிஸ் பழங்குடியினர். அவர்கள் எண்ணற்ற தலைமுறைகளாக இந்த தீவில் வாழ்ந்து வருகிறார்கள். ஷோம்பென் பழங்குடியினரின் கிரேட் நிக்கோபரில் உள் உட்புறங்களில் வசிக்கும் சுமார் இருநூறு முதல் முன்னூறு உறுப்பினர்களை கொண்ட பழங்குடி மக்கள். குறிப்பாக பாதிக்கப்படக்கூடிய பழங்குடி குழு ஒரு அரை நாடோடி வேட்டையாடும் சமூகம், அடிப்படை தோட்டக்கலை மற்றும் அவர்கள் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு குடியேறி இருக்கலாம். அவர்கள் ஒரு தனித்துவமான குழுவாகும். மானுடவியல் ரீதியாக அந்தமான் தீவில் மற்றும் பிவிடிஜிகளில் இருந்தும் நிக்கோபரிஸ்களிடம் இருந்தும் முற்றிலும் வேறுபட்டவர்கள். தற்பொழுது வேறு எந்த மொழியுடனும் தொடர்பில்லாத அவர்களின் மொழியான ஷோம்பெனிஸ் இரு சமூகங்களிடையே இருக்கும் மிகவும் மட்டுப்படுத்தப்பட்ட மற்றும் பண்டமாற்று முறையில் பின்னணியில் நிக்கோபரிஸ் மொழியிலிருந்து சில சொற்களை ஏற்றுக்கொண்டதாகவும் தெரிகிறது. ஷோம்பென் இனத்தவர்களின் மிக சிலரை வெளி உலகத்துடன் தொடர்பு கொண்டு உள்ளனர். இதற்கு முக்கிய காரணம் கிரேட் நிக்கோபர் தீவின் குறைவான மக்கள் தொகை. இந்திய பெருங்கடலில் ஒரு பகுதியாக இந்தியாவிலிருந்து நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த தீவில் எட்டாயிரம் சாதாரண மக்கள் மட்டுமே வாழ்கின்றனர். இந்த புதிய திட்டங்கள் ஷோம்பேன் மக்கள் வாழும் மற்றும் வேட்டையாடும் நிலங்களை அபகரித்துக் கொள்வதோடு மட்டுமல்லாமல் சாதாரண மக்களுடன் அவர்கள் தொடர்பு கொள்ளும் அபாயத்தையும் அதிகரிக்கும் என்று சர்வைவல் இன்டர்நேஷனல் அமைப்பு கூறுகிறது. மேலும் இது போன்ற பல முக்கியமான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.